பாட்டி சின்ன பொண்ணு, மீன் வாங்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்து இப்படி கடற்கரையில இப்படி உட்கார வச்சிருக்கீடி.
அக்கா, ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கணும்னா இப்படி கடற்கரையில காத்திருந்தாத்தே வாங்க முடியும். கொஞ்ச நேரம் இருக்கா, கப்பல்ல இருந்து மீன் ஃப்ரெஷ்ஷா கொண்டு வருவாங்க, அவங்கிட்ட வாங்கிட்டு போவான்.
ஏன் மொட்டாச்சி, நாங்கவே மீன் வாங்க இப்படி பீச்ல காத்து கிடக்கோம், நீங்க எதுக்கு காத்து கிடக்கீங்க? பாட்டிகளா வீட்ல இருந்தா பொழுது போகல, மரத்தடியில எம்பிட்டு நேரமே உட்கார்ந்து கிடக்கிறது. அதே உங்களோட வந்தேன். இப்ப வந்தனால பாரு, நல்ல பீச்சு காத்து வாங்கிக்கிட்டு இருக்கேன். ஆ, என்ன சிலு சிலு சிலுன்னு இருக்கு. அதுவும் சரிதான், வீட்ல இருந்தா அவுஞ்சில்ல தொலையுது. இங்க பாரு, மொட்டை வெயில்ல வந்து உட்கார்ந்து கிடக்கும். ஆனா வெயிலே தெரியல, குளு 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 குளுன்னு இருக்கு, ஏசில உட்கார்ந்த மாதிரி. கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேற்று. ஏய் அப்பா, அலை என்னமா அடிக்குது?
அலை அடிக்குது, அலை அடிக்குது, எங்களை சுத்தி அலை அடிக்குது.
குளிர் அடிக்குது, குளிர் அடிக்குது, எங்களை சுத்தி குளிர் அடிக்குது. அடியக்கலா, இந்த கடல் அழகா பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கலாம்டே தோணுது. இந்த புள்ள குட்டிகளையும் கூட்டிட்டு வந்திருந்தா நல்லா என்ஜாய் பண்ணி இருந்திருக்குங்க. அக்கா, புள்ளைகளுக்கு பரீட்சை நடந்துகிட்டு இருக்குலக்கா, பரீட்சை முடியட்டும் கூட்டிட்டு வருவோம். எங்க டீ வீட்டுக்கு பின்னாடியே இருக்கு இந்த கடலும் அலைய, எங்க வர முடியுது?
தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் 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 சுண்டல், சூப்பரான சுண்டல், சுவையான சுண்டல், தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல்.
அக்கா, தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டலுக்கா வாங்கி சாப்பிடுவோமா?
அடியே, நான் மீன் வாங்க வேண்டி காசு கொண்டு வந்தேன், சுண்டல் வாங்குறதுக்குலாம் காசு இல்லட்டி. பாட்டிகளா, எனக்கும் பட்டாணி சுண்டல் சாப்பிடணும் போல இருக்குட்டி, வாங்கி தாங்கட்டி.
ஆமா, மொட்டாச்சி ஓசையிலேயே தின்னு பொழுத ஒப்பேத்திரலான்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க.
எம்மா சுட சுட சுண்டல்மா, சூப்பரான சுண்டல், சுவையான சுண்டல், வாங்கி சாப்பிடுங்கம்மா. இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டே சாப்பிடுங்க.
ஒரு பாக்கெட்டு எம்பிட்டு.
நீங்க எம்பட்டுக்கு கேட்டாலும் தருவேம்மா, பத்து ரூபாய்க்கு கூட கேட்டா கூட தருவேன்.
சரோஜாக்கா, எல்லாருக்கும் வாங்கி தாங்கக்கா, வீட்டுல வந்து காசை தாரோம்.
ஆமா, அங்க சுத்தி இங்க சுத்தி என்கிட்ட வந்து வாழுக. அக்கா, எங்கிட்ட எல்லாம் அப்பப்பதான் காசு இருக்கும், ஆனா உங்ககிட்ட எப்பயுமே காசு இருக்கும்ல, அதே சின்ன பொண்ணு உங்ககிட்ட கேக்குற போல இருக்கு. பாட்டி சரோஜா வாங்கி தாட்டி, அதே தந்திரையும் சொல்றாளுகள்ல, கொடுத்துருவாளுக. சரி சரி, மறந்துடாம வீட்டுக்கு வந்தோம்னா கொடுத்துறணும் சரியா? இங்க பாருங்க, எல்லாருக்கும் பத்து ரூபா பாக்கெட்ல எல்லாருக்கும் ஒண்ணு கொடுங்க.
ஆ சரிம்மா, இந்தா குடுக்குறேன். எம்மா போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா தரவா?
இவர் என்ன கொண்டு வந்த சுண்டலை பூரா நம்மகிட்டயே தள்ளி விட்டுறான்னு பாக்குறாரு. அதெல்லாம் போதும், கொண்டு போங்க.
தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல்.
இந்த சுண்டல்காரரு பத்து ரூபாய்க்கு சுண்டல் கேட்டா என்னமோ இத்தனையோண்டு கொடுத்துட்டு போறாரு. இது ஒரு ரூபாய்க்கே பத்தாதே.
ஏ சின்ன பொண்ணு, தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல்ல தேங்காய் மாங்காவே அவ்வளவா காணா. ஏட்டிகளா, ஓசில சுண்டல் வாங்கி தின்னுக்கிட்டு அது குறவா இருக்கு இது குறவா இருக்குன்னு குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஏ சரோஜாக்கா, ஓசி ஓசி ஓசின்னு சொல்லிக்கிட்டே இருக்காதக்கா. வீட்ல வந்து காசை எண்ணி வாங்கிடுவீல்ல? ஆமா, உங்ககிட்ட நான் எப்ப காசை வாங்குறது?
ஏ சரோஜாக்கா, அதிசயமா இன்னைக்கு சுண்டலை வாங்கி கொடுத்துட்டு ஓசில வாங்கி கொடுத்தேன், வாங்க முடியாத காசு அப்படின்னு பின்னாத்திக்கிட்டு இருக்காதக்கா. வீட்டுல வந்து கண்டிப்பா தாரோம்.
ஆமா, நாளைக்கு தந்துரும் பிறகு தந்துரும்னு இப்படியே சொல்லி சொல்லி தானே என்னை ஏமாத்தி ஒவ்வொரு பொருளா வாங்கி குமிக்கிறீங்க. காசை மறந்து போறீங்க. நாங்க நாமத்தை போட்டுட்டு உட்கார வேண்டியதா இருக்கு. என்னைக்கு என்கிட்ட வாங்கின காசை கொடுத்துருக்கீங்க? ஏ சரோஜாக்கா, ஏன் இப்படி பேசுறீங்க? வாங்கின காசை எண்ணி தானே வாங்கிட்டு இருக்கீங்க. அட விடு வசந்தி, ஏதோ சொல்றாங்க அதுக்கு போட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறவ சும்மா இருட்டி. என்ன என்னக்கா ஒரு சுண்டல வாங்கி கொடுத்துட்டு என்னமோ நான் உங்க சொத்தையே எழுதி வாங்கின மாதிரில பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏட்டி வசந்தி, அன்னைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மார்க்கெட்ல நூறு ரூபாய் பத்தல நூறு ரூபாய் தாங்கன்னு கேட்டிலடி, நான் கொடுத்தேன்ல, அந்த காசை இன்னும் நீ கொடுக்கல. அட ஆமா, நான் மறந்தே போயிட்டேன்.
இந்த வசந்தி அக்காவும் சரியான ஆளுதேன், வாங்கின காசை கொடுத்திருந்தா அப்படியே அமுக்கலான்னு பாத்துட்டியோ.
அடியே, எனக்கு எதுக்குடி உங்க வீட்டு காசு? எங்க வீட்டுக்கார காசு கொடுக்கவும் கொடுக்கலாந்தே நினைச்சுக்கிட்டு இருந்தேன், மறந்து தொலைச்சிட்டேன்டி.
அதானே, அடுத்த வீட்டை இருந்து பொருள் வாங்குறதுக்கு மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், குடுக்கறது மட்டும் மறந்து போயிருமே.
அடியக்கா, சுண்டல் வாங்குறதுக்கு பதிலா குளு குளுன்னு ஐஸ் வாங்கி கொடுத்திருந்தா நல்லா குளு குளுன்னு சாப்பிட்டு இருந்திருக்கலாம். இத போட்டு வாங்கி கொடுத்திருக்காங்க, மெல்லவே முடியல.
ஏ மொட்டை ஆச்சி, ஓசி சுண்டல் தின்னுக்கிட்டே ஓவரா பேசுறியே. அல்ல என்னமா வேகத்துல வருது, ஆ என்னமா இருக்கு, பாக்க பாக்க ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஏ ராணியக்கா, எல்லாரும் வாங்கலேன், செத்த ஒரு குளியல் போடுவோம்.
அடியே வேணாம் சின்ன பொண்ணு, நான் காலையிலேயே குளிச்சிட்டேன். எனக்கு உப்பு தண்ணிலாம் ஒத்துக்கிறாது சின்ன பொண்ணு, அலர்ஜி ஏற்பட்டுரும். நீ வேணா போய் குளியேன்.
எல்லாரும் சேர்ந்து குளிச்சாதாங்க நல்லா ஜாலியா இருக்கும். நான் மட்டும் குளிச்சேன்னா அலை என்ன இழுத்துட்டு போயிருச்சுன்னா என்ன செய்யறது? மொட்டாச்சி, நீங்க வரீங்களா கூட?
அடி பாட்டி, நான் வரல, எனக்கு குளிச்சா சலுப்பு புடிச்சுக்கிறோம். பாட்டி சின்ன பொண்ணு, எம்பிட்டு நேரமா நம்மளும் இங்கேயே உட்கார்ந்து கிடக்கும், ஒரு மீனையும் காணா. என் புள்ளைய குட்டிக்கே வந்துருமுடி, எம்மாவ காணா எம்மாவ காணான்னு தேடி திரியுங்க. ஆமாண்டி சின்ன பொண்ணு, என் மகசியான காலையிலேயே சாப்பிடாமத்தே ஸ்கூலுக்கு போனா வந்து என்னைத்தேன் தேடிக்கிட்டு இருப்பாட்டி. கிளம்புவோமா?
எக்கா செத்த பொறுங்கக்கா, ஒரு லக்குக்கு வந்து என்ன செத்த அமைதியா இருக்கீங்களா? வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு சுடுதண்ணிய காலில் ஊத்திக்கிட்டே பறக்குறீங்க. பிள்ளைங்க வீட்டுக்கு வந்துச்சுன்னா வீட்டுல தான்க்கா இருக்கும், கொஞ்ச நேரத்துல நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அந்த ஒரு படகு வார மாதிரிதான் என் கண்ணுக்கு தெரியுது.
பாட்டி, எனக்கு ஒண்ணும் தெரியலையே.
பாட்டி, உங்களுக்கு வயசாயிருச்சுல, அதனால கண்ணு தெரியல பாட்டி, எனக்கு தெரியுது, அந்த வார மாதிரியே இருக்கு.
ஆமா, அந்த வருது, அப்பத இருந்து வருது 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 புலி வருது புலி வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, ஒன்னத்தையும் காணா. மொட்டை வெயில்ல இப்படி உட்கார வச்சு ஆளுக்கு ஒரு சுண்டல் பாக்கெட்டையே வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கா. இருக்க இருக்க வெயில் அதிகமால இருக்கு.
ஏய் சரோஜாக்கா, வெயில் காலத்துல வெயில் ஓவராத்தேன் இருக்கும், வேற குளு குளுனா இருக்கும்.
ஏட்டி சின்ன பொண்ணு சரோஜாக்கா சொன்ன மாதிரி நேரம் ஆயிக்கிட்டு இருக்குட்டி. என் மாமியாரு கிழிக்க ஆரம்பிச்சிரும். பாட்டி போற வழியில மீன் எங்கிட்டு வித்தா வாங்கிட்டு போவோம்.
ஏக்கா சும்மா இருக்கா, சரோஜாக்காக்குதேன் ஒன்னும் தெரியாது, உனக்குமா ஒன்னும் தெரியாது. எப்ப பார்த்தாலும் மார்க்கெட்டு மீன் தானே வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கோம். ருசியாவா இருக்கு, மந்துன்னு இருக்கு. அந்த மீனை எப்ப புடிச்சாங்களோ ஏது புடிச்சாங்களோ, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட புடிச்ச மீனா இருக்கும், நல்லாவே இருக்காதுக்கா. இது ஃப்ரெஷ்ஷான மீன், கொஞ்ச நேரம் இருக்கா, இப்ப வந்துருவாங்க. துடிக்க துடிக்க மீனை வாங்கிட்டு போகலாம்.
ஆமாண்டி, என் புருஷன்லாம் துடிக்கிற மீனத்தையே வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. குழம்பு வச்சு குடிச்சா அம்புட்டு ருசியா இருக்கும். ராணி அக்கா வார வழியில மீன் எங்க வித்தாங்க? நானும் நாலு லட்சம் சுத்தி பார்த்துட்டு தாங்க வந்தேன். மீனே இல்ல. இனிமே வாரதத்தையும் வாங்கிட்டு போய் விப்பாங்களாக்கும். இம்புட்டு நேரம் பொறுமையா இருந்தாச்சுல்ல, செத்த பொறுமையா இருக்கா. மீன் வரவும் நல்லா வாங்கிட்டு போவோம். பிரிட்ஜுக்குள்ள வச்சு வச்சு திங்கலாம்ல. என்னது இந்த தம்பி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. அட அது சரி, அன்னைக்கு ஒரு பைக்குக்காரன் இந்த தம்பியை தானே இடிச்சிட்டு போனா, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தைலம்லாம் கொடுத்து தேய்க்க விட்டோமே, அந்த தம்பி மாதிரில இருக்கு. ஏட்டி சின்ன பொண்ணு, அங்க வாரது யாருன்னு பாருட்டி.
அட இது இது பிரியா விரும்பின பையன்ல.
அட ஆமாண்டி, பிரியாவோட அக்கா வேற ராணி அக்கா இங்க தானே உட்கார்ந்து இருக்கு. ஐயோ தம்பி நல்லா இருக்கீங்களா தம்பி?
ஆ ஆ ஆ நல்லா இருக்கேன்க்கா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
என்னட்டி சின்ன பொண்ணு, ராணி அக்கா இந்த தம்பிட்ட பேசிக்கிட்டு இருக்கு.
அதானக்கா எனக்கும் ஒன்னும் புரியலையே.
ஆ நான் நல்லா இருக்கேன் தம்பி. உங்களுக்கு காலு தேவலையா?
ஆ இப்ப பரவாயில்லக்கா. நீங்க கொடுத்த தைலம் நல்லா எஃபெக்டா வேலை பார்த்துச்சுக்கா. கால் வலி சுத்தமாவே இல்ல.
அப்படியா தம்பி? அது வெளிநாட்டு தைலம், உடனே கேக்கும் தம்பி வெளியில.
அட நீங்க நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா?
ஐயோ மாட்டி விட்டு புட்டானே, மாட்டி விட்டு புட்டானே.
என்ன தம்பி, இந்த வசந்தியவும் சின்ன பொண்ணுவையும் உனக்கு ஏற்கனவே தெரியுமா?
ஐயையோ, பிரியாவோட அக்கா இருக்கிறது தெரியாம இவகிட்ட பேசிட்டேனே. அது வந்து அது
ஆ அது வந்து ராணி அக்கா நான் சொல்றேன், இந்த தம்பி எங்களுக்கு முன்னாடியே தெரியும்க்கா.
என்னது முன்னாடியே தெரியுமா? எப்படி?
அது வந்து இந்த தம்பி வேற யாரும் இல்லக்கா, வசந்தி அக்காவோட சொந்தக்கார பையன்தேன்.
அடி பாவி, என்னை மாட்டி விட்டு புட்டாளே. நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன், என்னையவே மாட்டி மாட்டி விட்டுக்கிட்டே இருக்கா. வசந்தி, இந்த தம்பி உங்க சொந்தக்காரவங்களாக்கு எனக்கு தெரியாது வசந்தி. ஆமாக்கா, ஆமா சொந்தக்கார தம்பிதே. அன்னைக்கு ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வந்திருந்தப்ப சின்ன பொண்ணும் பார்த்தா அதத்தையே ஞாபகம் வச்சு கேக்குறாங்க. அப்படியா வசந்தி? ரெண்டு நாளைக்கு முன்னாடி தம்பிய ஒரு பைக்குக்காரன் இடிச்சிட்டு போயிட்டான் வசந்தி. தம்பி எங்க வீட்டுலயே கூட்டிட்டு போய் தைலம்லாம் கொடுத்து தேய்க்க சொன்னேன். ஓ அப்படியாக்கா? ஆமா வசந்தி, நல்ல தம்பி.
ம், நல்ல தம்பியா, உங்க தங்கச்சிய இந்த பையன்தேன் விரும்புறான்னு தெரிஞ்சாலும் இருக்கு. ராணி அக்காவோட சுயரூபத்தை ஆடி தீர்த்துரும்.
என்ன தம்பி இந்த சைடு?
அக்கா, இந்த சைடு தான் என் வீடு இருக்குக்கா.
ஓ அப்படியா தம்பி, சரி சரி.
நீங்க எல்லாம் எங்க இங்க பீச்சுக்கு வந்தீங்களா?
அட இல்லப்பா தம்பி, இந்த இவ இருக்கால்ல, பீச்சுக்கு போனா நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் வாங்கலாம்னு சொல்லி எங்களை கூட்டிட்டு வந்து இப்படி உட்கார வச்சுக்கிட்டு இருக்காப்பா. இன்னும் ஒரு போட்டு படகு கூட காணோம். நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மீன் வாங்கிட்டு போகலாம்னு.
என்னது, மீன் வாங்கிட்டு போகலாம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாப்பா, ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கலாம்னு உட்கார்ந்து இருக்கோம்.
நீங்க எவ்வளவு நேரம் உட்கார்ந்திருந்தாலும் ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கவே கிடைக்காது.
ஏப்பா தம்பி இப்படி சொல்ற?
அக்கா, உங்களுக்கு தெரியாதா, மீன் பிடி தடைக்காலம் ஆரம்பிச்சுட்டாக்கா. நாப்பத்தஞ்சு நாளைக்கு கடலுக்குள்ள மீன் பிடிக்க போகவே மாட்டாங்க. ஸ்ட்ரைக்குக்கா.
ஓ அப்படியா தம்பி, அதானே நாங்க இம்புட்டு நேரமா உட்கார்ந்து கிடக்கோம், படகுக்காரனோ கப்பல்காரனோ வரவே இல்லையே. இந்த இந்த வளர்ந்த மாடு பேச்ச கேட்டுக்கிட்டு இம்புட்டு நேரம் இந்த வேகாத வெயில்ல உட்கார்ந்து கிடக்கும். கூறு கட்டவே பிரசான மீன் வாங்கி தரோம், பிரசான மீன் வாங்கி தரோம் சொல்லிட்டு இப்படி உட்கார வச்சு கிடக்காளே.
சரி, அந்த அக்காவை திட்டாதீங்க, அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும், அதனாலதான் உங்களை கூட்டிட்டு வந்திருப்பாங்க. சரி, என் வீடு பக்கத்துலதான் இருக்கு, எல்லாரும் வாங்களே.
ஆமா ராணி அக்கா, வெயில்ல உட்காந்து உட்காந்து ரொம்ப ஹீட்டா இருக்கு. கொஞ்ச நேரம் தம்பி வீட்டுல போய் ஜூஸை குடிச்சிட்டு வருவோம்.
அடி போட்டு கேன கிறுக்கி, என் புள்ளைய வந்து என்னை தேடிக்கிட்டு இருக்குங்க. நீ வேற தம்பி, இன்னொரு நாள் உங்க வீட்டுக்கு வாரோம் தம்பி, இப்ப கிளம்புறோம், நேரம் ஆயிருச்சு தம்பி.
அப்படியாக்கா? சரிக்கா, இன்னொரு நாள் கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வந்தே ஆகணும், சரியா?
ஆ சரிப்பா.